ஹாய், அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நடந்து முடிந்த பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகளில் மதிப்பெண்கள் மறு கூட்டல் ஆய்வு செய்வதற்கான தேதி வெளியிடப்பட்டு ஏறக்குறைய ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த மறு கூட்டலுக்கு விண்ணப்பித்திருந்தார்கள். அதன் வகையில் மாணவர்கள் தங்கள் விடைத்தாள்களை பெற்று மறு கூட்டல் ஆய்வு செய்தபோது ஏராளமான பிரச்சனைகள், பத்து, பதினைந்து, எட்டு, ஐந்து என்று மதிப்பெண்கள் விடப்பட்டிருந்தன. ஒரு தமிழ் விடைத்தாளில் எண்பத்தெட்டு மதிப்பெண்கள் மதிப்பெண்களுக்கு ஐம்பத்தெட்டு மதிப்பெண்கள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதை அந்த விடைத்தாள் திருத்தும் அந்த மதிப்பீட்டு மையத்தில் உள்ள ஏஇ திருத்திருப்பாங்க, எஸ்ஓ பார்த்துருப்பாங்க, சிஇ பார்த்துருப்பாங்க. மூணு பேருமே வந்து சேர்ந்து கிட்டத்தட்ட முப்பத் முப்பது மதிப்பெண்கள் குறைத்து போட்டிருக்காங்க. அதில் வந்து கிரீனிங்கால் சைன் பண்ணியிருப்பாங்க, அவங்க செக் பண்ணியிருப்பாங்க. அப்போ மூணு பேருக்குமே இந்த விஷயம் தெரியல அப்படின்னு சொன்னாக்கா, அப்போ மூணு பேருமே என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க சென்டரில்? அது ஒரு கேள்வி. அது ஒரு மதிப்பெண் ரெண்டு மதிப்பெண் கட் ஆஃபில் போகுது, பாயிண்ட் ஃபைவ்ல கட் ஆஃபில் போகுதுங்குள்ள எத்தனையோ மாணவ மாணவிகள் தற்கொலை செய்து கொண்டு இறக்கு இறந்திருக்கின்றார்கள், இறந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் நாம் தெளிவாக கண்கூடாக கண்காணித்து கொண்டிருக்கின்றோம். வேதனைக்குரிய விஷயம் இது. அதனால் நம்ம நினச்ச ஒரு அந்த க கல்வி நமக்கு கிடைக்கலன்னு சொன்னாக்கா அதுக்காக தற்கொலை அப்படிங்கிறது முடிவு இல்லை. அதை நான் சப்போர்ட் பண்ணவும் நான் வரல. பட் மாணவர்களுடைய மனநிலை அப்படி இருக்கின்றது என்பதை சுட்டி காட்ட விரும்புகின்றேன். நூறு மதிப்பெண்கள் என்பது ஒரு மாணவர்களுடைய முயற்சியில் அந்த கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகால படிப்பில் வந்து ஒரு குறிக்கோள், நோக்கம். அதுதான் வந்து அவங்களுடைய வாழ்க்கையினுடைய இறுதி கட்டம் என்ற ஒரு நிலையில் வந்து படிச்சுட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கவனக்குறைவாக தொண்ணூற்றி ஒம்பது மார்க் போடுறது ஏன்னு கேட்டாக்கா, அதை நூறு மார்க் கொடுத்தா எஸ்ஓசி பார்ப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் அப்படின்னு பதில் சொல்கிறது, இதெல்லாம் ரொம்ப அருவருப்பான செயல். இந்த செயல்கள் வந்து நீங்கணும். இந்த மாதிரி இப்போ ஐ எண்பத்தெட்டு மதிப்பெண் மதிப்பெண்களுக்கு ஐம்பத்தெட்டு மதிப்பெண்கள் போட்டிருக்காங்கன்னு சொன்னாக்கா, ஏன் அந்த பையன் ஒரு கோழையாக இருந்தால் திடீர்னு அவன் செத்துருக்கக்கூடாது? அப்படியேப்பட்ட மாணவர்களுடைய மனநிலை தானே இப்போ நிலவிக்கிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி தவறுகள் செய்யும்போது இப்போ மாணவர்களை வந்து தவறான வழியில் கொண்டு போகிறதுக்கு, தவறான சிந்தனைகளுக்கு உட்படுத்துறதுக்கு வந்து அவங்க காரணமாக இருக்காங்க அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. தயவுசெய்து தமிழக அரசு வந்து இதை கவனிக்கணும். இது தமிழக கல்வித்துறை வந்து ரொம்ப கேவலமாக போயிட்டுருக்குங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். தமிழக கல்வித்துறை நல்லா இல்லை, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஆசிரியர்களுக்கு வந்து இன்னும் நிறைய கட்டுப்பாடுகள் நீங்கள் விதிக்கணும். பொதுவாக வந்து விடைத்தாள் திருத்தும் பணியில் வந்து ஆங்கில வழி கல்வி மாணவர்களின் விடைத்தாள்களை வந்து தமிழ் வழி கல்வி ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடாது. அது அவங்க தப்பும் கிடையாது. அது ஆங்கிலத்தில் வர அந்த ஒக்காபுலரிஸ், அந்த வார்த்தைகள்லாம் வந்து தமிழை பாடம் எடுக்கின்ற ஆசிரியர்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதனால் அந்த தவறை வந்து முதல்ல கல்வித்துறை சரி செய்யணும். தமிழ் வழி கல்வி மாணவர்களுடைய விடைத்தாள்களை தான் தமிழ் வழி கல்வி ஆசிரியர்களுக்கு கொடுக்கணும். ஆங்கில வழி கல்வி விடைத்தாள்களை வந்து ஆங்கில வழி கல்வி ஆசிரியர்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. அடுத்தது சென்டருக்கு போகல வந்து கரெக்டாக எட்டு முப்பதுனா எட்டு முப்பதுக்கு சென்டரில் ஆசிரியர்கள் இருக்கணும், அது ஒன்று. மொபைல் வந்து கண்டிப்பாக வந்து சென்டருக்கு போகிற ஆசிரியர்கள் வந்து கையில் எடுத்து செல்லக்கூடாது. மீறி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொன்னாக்கா அவங்க வந்து அவங்களுக்கான அந்த எஸ்ஓசி அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். அதுதான் சரியான முறை. மொபைல் வந்து ஒரு பெரிய ஒரு மாணவர்களுடைய வாழ்க்கையில் மட்டும் இல்லை, ஆசிரியர்களுக்கும் அது பெரிய ஒரு வில்லனாக தான் அது அமைஞ்சிட்ருக்குது. ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் எடுத்து திருத்தும்போது ஒரு ஒரு பக்கம் அடிப்பாங்க, டிக்கெட் அடிச்சுட்டு மறுபக்கம் போகல அதுக்காட்டி ஃபோன் வரும். ஃபோனை எடுத்துகிட்டு வெளில போயிடுவாங்க. வெளில போயிட்டு அந்த ஃபோனை அட்டன் பண்ணிட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வருவாங்க. வந்து உக்காந்து திரும்பி வந்து அதை அந்த கரெக்ஷன் ஒர்க்கை வந்து கண்டினியூ பண்ணும்போது அவங்களுடைய மனநிலை எந்த மாதிரி வேணாலும் மாறலாம். அதனால் அந்த மொபைல் வந்து கண்டிப்பாக அதை சென்டரில் அலோவ் பண்ணக்கூடாது ஒன்று. அடுத்தது வந்து கிராஸ் மேஜர்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இப்போ சில பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஆங்கில ஆசிரியர்கள் இருக்க மாட்டாங்க. ஆங்கில ஆசிரியர்கள் இல்லாததால் வந்து வேறு மேஜர், இப்போ சோஷியல் சயின்ஸ் இல்லை சயின்ஸு, இந்த மாதிரி ஆசிரியர்களை வந்து ஆங்கில பாட போதனைக்கு வந்து உட்படுத்துவாங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் அந்த ஆசிரியர்கள் எடுத்தாலுமே வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஆங்கிலம், அந்த கேள்வி பதில் அல்லது தமிழ் அந்த மாதிரி பார்க்கும்போது அதுக்கான உரிய வினாக்களுக்கான விடைகள் வந்து தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் கிராஸ் மேஜரில் வரவங்களை வந்து பேப்பர் திருத்தத்துக்கு வந்து போடக்கூடாது. அதே போல் வந்து தோல்வி அடையக்கூடிய ஒரு மாணவன், இருபத்தஞ்சி மாணவன் அல்லது மாணவி, அவங்களுக்கு ஒரு பத்து மார்க்கை நீங்கள் வந்து ஒரு தொழில் தர்மம்னு கூட வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன். அப்படி செய்கிறது வந்து அவங்கள பாஸ் பண்ண வச்சிடணும் எப்படியாச்சும். ஏன்னா இது வந்து பள்ளி படிப்பில் இறுதி கட்டம் அப்படிங்கிறதால அவங்கள தேர்ச்சி அடைய விட்டு வச்சிரும், எப்படியாச்சும் போகட்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு பத்து மதிப்பெண்கள் கூட்டி போட்டுடலாம். நிறைய நூறு மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து குறைச்சி பத்து மார்க் மதிப்பெண்கள் கூட குறைச்சி போடுறீங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சும்மா ஒரு டிக் அடித்து ஒரு மதிப்பெண் போடணும். அதான் அதுதான் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மதிப்பெண் பட்டியல் அப்படிங்கிறத வந்து நிறைய மேக்ஸிமம் டீச்சர்ஸ் மறந்துடுறீங்க. தயவுசெய்து நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வலிக்கலாம், ஆனால் இது வந்து தவறாக எடுத்துக்காதீங்க. என்னுடைய குமுறல், என்னுடைய வருத்தம், என்னுடைய வேதனை, நம்முடைய கல்வித்துறை எங்கே போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு. அதனால் நான் வந்து இந்த காணொலியை உங்களுக்கு வந்து ப பகிர்கின்றேன். இது போன்ற தவறுகள் செய்யும் பட்சத்தில் வந்து ஒரு ஷார்ட் டெம்பர் உள்ள பையன் ஏதாவது ஒரு விபரீதமான ஒரு முடிவு எடுத்துடலாம். நீங்கள் என்ன பண்ண முடியும் நினச்சி பாருங்கள். உங்களுக்கும் மனைவிகள் இருக்குது, குழந்தைகள் இருக்குது, அவங்களையும் படிக்க வைக்கிறீங்க. அவங்களுக்கு ஒரு நிலைமை என்ன, நீங்கள் என்ன செய்வீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ரொம்ப வேதனையாக இருக்கின்றது. கல்வித்துறையை தள்ளுங்க. ஒவ்வொரு ஆசிரியர்களும் நல்ல ஊதியம் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள். நமக்கு வந்து எல்லா சலுகையுமே அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் வந்து இந்த மாதிரி ஒரு அபலமான ஒரு கேவலமான கல்வி அறிவில்லாத ஒரு மாக்களை போல் இந்த மாதிரி மதிப்பெண்கள் போட்டாக்கா இது வந்து அந்த பிள்ளைங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு திடீர்னு ஒரு அவசர முடிவு, இந்த கணக்கில் ஒரு பொண்ணு ஃபெயிலுன்னு சொல்லிட்டு வேலூர் சைடில் தூக்கு போட்டு தொங்கிட்டாங்களாம். இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு வேதனைக்குரிய செயல். ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுடைய தற்கொலைக்கு வந்து தூண்டுறது மாதிரி இருக்குது. தயவுசெய்து இது போன்ற தவறுகள் இனிமேல் நடக்காமல் இருப்பதற்கு தமிழக கல்வித்துறை உரிய நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மாதிரி வந்து அலட்சிய போக்கோட வந்து அது வந்து பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கல்லூரிக்கு போகக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருக்கக்கூடிய நிலையில் உள்ள மாணவர்களுடைய மனநிலையை வந்து சிதற அடிக்கின்ற ஆசிரியர்களுக்கு வந்து கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாத சம்பளத்தை வச்சு பிடிக்கணுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படி ஒரு ரெண்டு பேரை நீங்கள் பனிஷ் பண்ணீங்கன்னாக்கா அடுத்தது அடுத்தது தொடர்ந்து வரக்கூடிய விடைத்தாள் திருத்தும் பணி வந்து மிகச் சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்று என்னுடைய கருத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏராளமான மக்கள் ஒரு மதிப்பெண் அந்த பாயிண்ட் ஃபைவ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேஜரில் அந்த பாயிண்ட் ஃபைவ் அந்த மதிப்பெண் இழப்பில் கூட வந்து நிறைய அவங்களுடைய நினச்ச கோர்ஸை படிக்க முடியலன்னு மாணவர்கள் வேதனைப்படுறாங்க. உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரியான சூழ்நிலையில் பத்து மதிப்பெண்கள், எட்டு மதிப்பெண்கள், முப்பது மதிப்பெண்கள்லாம் நீங்கள் கூட குறைச்சி போட்டுவிட்டு ஏதோ கண்ணா பண்ணான்னு ஏதோ வந்து ஒயின் ஷாப்பில் தண்ணி அடிக்கிற மாதிரி பேப்பர் திருத்தி வச்சுங்கன்னாக்கா அப்போ என்ன நிலையில் இருக்கீங்க நீங்கள்? தவறுங்க இது. இது கண்டிக்கக்கூடிய விஷயம். இது பெற்றோர்கள் என்ன செய்வாங்கன்னு தெரியல, தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கும்னு தெரியல. பணி நீக்கம், இடைப்பணி நீக்கம் அப்படிங்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு ஆறு மாதத்துக்கு சம்பளத்தை பிடிச்சிங்கன்னாக்கா அப்புறம் எல்லாமே வந்து சரியாயிடும். தயவுசெய்து இதை யாரும் தவறாக நினைக்க வேணாம். என்னுடைய ஆதங்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டே கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.